Hi friends, welcome to my YouTube channel UriMei kural. இன்றைக்கி நம்ம எதை பற்றின வீடியோ பார்க்க இருக்கோம்னா, இப்போ ஈரோடு சட்டமன்ற தேர்தல் வந்து வருகின்ற பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதி நடக்க இருக்குது. அதில் நம்மளுடைய முன்னாள் இராணுவ வீரர் மரியாதைக்குரிய மதுரை விநாயகம் அவங்க போட்டியிடுறாங்க. இப்போ அவங்களுக்கு எல்லா இராணுவ இரத்த சொந்தமும் அவங்களோட உற்றார் உறவினர் எல்லாருக்குமே சேர்ந்து மதுரை விநாயகம் சாருக்கு நம்மளோட ஆதரவை தெரிவித்து அவருக்கு வாக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேகரிக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன் நம்ம மதுரை விநாயகம் சாருக்கு வந்து வாக்கு செலுத்தணும் அப்படின்னு நம்மளோட நண்பர்கள் ப்ளஸ் உறவினர்களுக்கு நம்ம எடுத்து சொல்லணும். அதை பற்றின வீடியோ தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு தமிழ்நாட்டில் இருக்க எல்லா எக்ஸர்வீஸ்மேனுக்கும் இந்த வீடியோவை பகிருங்க. அவங்க அவங்களோட நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அவங்களுக்கு தெரிஞ்ச ஈரோட்டில் இருக்கிற அனைவருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு இராணுவ வீரர் நாட்டுக்காக சேவை செஞ்சு அவர் வந்து பனியிலையும் வெயிலையும் கஷ்டப்பட்டு யாருக்காக பாதுகாக்கிறாரு? நம்ம ஊரில் இருக்கிற நம்மளோட மக்கள் நல்லா இருக்கணும், அவங்க நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எதிரிக்கிட்ட இருந்து பாதுகாத்து நாட்டை பாதுகாத்துட்டு வராங்க. ராத்திரி பகலாக அவங்களோட வாழ்க்கையில் அவங்களுக்குன்னு இருக்கிற சுக துக்கங்கள், அவங்க நல்லது கெட்டது எதுக்குமே அவங்களால வர முடியாது. ஒரு இராணுவ வீரர் அவருக்கு குழந்தை பிறந்தாலோ இல்லை ஒரு தீபாவளியோ ஒரு பொங்கலோ இந்த மாதிரி கூட அவங்களால வர முடியாது. கஷ்டமான ஒரு டியூட்டி, கடினமான ஒரு வேலை எல்லாம் பண்ணி நம்ம நாடு நல்லா இருக்கணும், நம்ம மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, வேலை பார்க்குறாங்க, எல்லாமே அவங்க செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ வரைக்கும் நம்ம வந்து ராத்திரி பகலாக இராணுவ வீரர்கள் என்ன பாடுபடுறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதே இராணுவ வீரர் இங்கே நம்ம தமிழ்நாட்டில் வந்தாங்கன்னா அவங்களுக்கு மரியாதை, அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சலுகைகள், ஒரு விஷயங்கள் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஆதங்கம் அனைத்து இராணுவ வீரருக்கும் இருக்குது. சர்வீஸில் இருக்கும்போது நம்ம நாட்டுக்காக எல்லாமே செய்கிறோம். அதே இராணுவ வீரர் ஒரு முப்பது வருஷம் வேலை பார்த்துட்டு வயசாகி அவர் வந்து நம்ம ஊரில் வரும்போது அவருக்கு நில பிரச்சனைகள், பக்கத்து வீட்டில் இருக்கவங்க பிரச்சனை, சொந்தக்காரவங்க பிரச்சனை, எதிரிகள், இந்த மாதிரி. ஏன்னா அவர் வந்து உண்மையாக நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சர்வீஸ் பண்ணிட்டு வந்திருக்காரு. அதே சுச்சுவேஷனில் இங்கே இருக்கும்போது அவருக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு சில இராணுவ வீரர்கள் கடந்து போகிறாங்க, மற்றவங்க வந்து எதிர்த்து நிற்கிறாங்க, அவங்க கேள்விகள் கேட்குறாங்க. அப்போ அவங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் வருது. இப்போ இந்த பிரச்சனைகள் நம்ம யார்கிட்ட சொல்கிறது? யார்கிட்டையும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அரசாங்கத்துக்கிட்டேயோ இல்லை காவல்துறைக்கிட்டேயோ போய் சொன்னால் சரியான நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாங்க. இது வந்து இஷ்யூஸ் கொஞ்ச நாளாகவே போயிட்டுருக்கு, எல்லாமே தெரியும் உங்கள் சோஷியல் மீடியா இருக்கிறதுக்கு.
இப்போ இதுக்கெல்லாம் என்ன தான் பண்ணுறது? எல்லாருமே ஆதங்கப்படுறோம், எல்லாமே செய்கிறோம். அப்போ இதுக்கு ஒரு சொல்யூஷன்ஸ் அரசியல். இப்போ அரசியலில் நம்மளுக்குன்னு ஒரு நாலு நபர்கள் இராணுவ வீரர், இப்போ உதாரணத்துக்கு ஒரு மினிஸ்டர் முன்னாள் இராணுவ வீரராக இருந்தால் நம்ம எல்லாரும் போய் பேசலாம். ஒரு அமைச்சர், ஒரு எம்எல்ஏ, எம்பி, இந்த மாதிரி ஒரு இராணுவ வீரர்களாக இருந்தாங்கன்னா இராணுவ வீரர்களோட சுக துக்கங்கள், அவங்களோட கஷ்டங்கள் எல்லாமே தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க வந்து உண்மையாகவும் நேர்மையாகவும் நாட்டை நேசிக்கிறவங்களாகவும் இருப்பாங்க. இப்போ இதுக்கு ஒரு அச்சாரமாக புள்ளியாக நம்மளோட மதுரை விநாயகம் சார், அவர் வந்து பட்டாளத்தில் ஜேசிஓ சாபில் இருந்து வந்திருக்காங்க. அவங்க ரொம்ப நேர்மையான மனிதர். அவர் வந்து ஆல்ரெடி நிறைய கள போராட்டத்துக்கு வந்து பங்கெடுத்து அவர் வந்து நிறைய வேலைகள் பண்ணிகிட்ருக்காரு. அவர் இப்போ நம்ம ஈரோடு இடைத்தேர்தலில் அஞ்சு ரெண்டு அந்த தேதிக்கு நடக்க இருக்குது. அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதில் நம்மளோட ஹெல்மெட் சின்னம், உங்கள் எல்லாருக்கும் நான் திரும்ப சொல்லிடுறேன், ஹெல்மெட் சின்னத்தில் நம்மளுடைய மதுரை விநாயகம் அவர் சார் வந்து அவர் போட்டிடுறாரு. அவரை அங்கே ஈரோட்டில் இருக்கிற முன்னாள் இராணுவ வீரர்கள் ப்ளஸ் இராணுவ வீரர்களோட குடும்பங்கள், இது போக பிஎஸ்எஃப், சிஆர்பிஎஃப், அதாவது செக்யூரிட்டி ஃபோர்ஸஸில் இருக்கிற அனைத்து குடும்பங்களுக்கும் அவங்கள வந்து மதுரை விநாயகம் சாரை ஹெல்மெட் சின்னத்தில் அவங்களுக்கு வந்து வாக்கு செலுத்தணும். இது ஏன் நம்ம சொல்கிறோன்னா, ஒரு இராணுவ வீரருக்கு மற்றொரு இராணுவ வீரர், மற்ற செக்யூரிட்டி ஃபோர்ஸஸில் இருக்கிறவங்க அவங்க தான் நம்மளுக்கு வந்து ஆதரவு செலுத்தணும். ஏன்னா அரசியல் அரசியலில் எதுனாலும் நடக்கலாம். பெரிய பெரிய ஜாம்பவான்கள் அந்த களத்தில் இருக்காங்க. அவர் வந்து எந்தவித ஆதரவும் இல்லாமல் அவரால் முடிஞ்சதை அவர் போராடிக்கிட்டு இருக்காரு. அப்போ அவருக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து அவருக்கு அவருக்கு அரணாக இருக்கணும், அவருக்கு கை கொடுக்கணும், அவருக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு வாக்கு சேகரித்து அவர் கையில் கொடுக்கணும். இதுதான் இந்த வீடியோவோட முழு நோக்கம். இராணுவ வீரர் இப்போ அமரன் படம் பார்த்துட்டு வரும்போது எல்லாருமே இராணுவத்தை பற்றி பேசுகிறாங்க, இராணுவ வீரர் பற்றி பேசுகிறாங்க, எல்லாருமே செய்கிறாங்க. அந்த படத்தோட இம்பேக்ட் எல்லார்கிட்டையும் இருக்குது. ஆனால் அதே இராணுவ வீரர், உண்மையான அமரன் களத்தில் இருந்த இராணுவ வீரர் இங்கே வந்தாங்கன்னா அவரை யாருமே மதிக்க மாட்டேன்றாங்க. இது பெரிய ஒரு நம்ம நாட்டோட ஒரு என்ன சொல்கிறது கேலிக்கூத்தாக இருக்குது. படத்தில் ஒரு இராணுவ வீரர் வேஷம் போட்டு இருக்கிற நடிகரை ஆகோ ஓகோன்றாங்க. ஆனால் ஒரு உண்மையான ரியல் அமரன் நம்மகிட்ட வந்து வாக்கு கேட்கும் போது, அவர் வந்து அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கும் போகும்போது அவருக்கு ஆதரவு யாருமே கொடுக்க மாட்டேன்றாங்க. ஏன்னா நம்ம வந்து அந்த இராணுவ வீரருக்கு நம்ம வந்து ஏதாவது ஒன்று செய்யணும். நம்மளோட குடும்பங்கள், நம்மளோட நண்பர்கள், நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, அக்கம்பத்தில் இருக்கவங்க, உற்றார் உறவினர், நண்பர்கள் அவங்க எல்லாருக்குமே வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாமே வச்சுருப்பாங்க. எல்லாருமே இந்த வீடியோவை குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு இராணுவ வீரர் உண்மையாக இருப்பார், நேர்மையாக இருப்பார் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி தான் இராணுவ வீரர் நாட்டுக்காக பணி செஞ்சுட்டு இங்கே வந்து அரசியல் வேணாம், நம்மளுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு நிறையா பேர் ஒதுங்குறாங்க. சார் வந்து வீருக்கு வீர் அந்த கட்சியில் இருந்து அவர் வந்து கண்டிப்பாக வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து களப்பணி அவர் நிறையா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. மக்களை போய் நேரடியாக சந்திக்கிறாரு, அவரோட கருத்தை சொல்கிறாரு, உண்மையாக இருப்போம் நேர்மையாக இருப்போம் அப்படிங்கிற வலியுறுத்தி அவர் செய்கிறாரு. அதனால் நம்மளோட இராணுவ ரத்த சொந்தங்கள், அவங்களோட நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே இந்த விஷயத்தை பகிர்ந்து அவருக்கு ஹெல்மெட் சின்னத்தில் கண்டிப்பாக அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி வாக்கு செலுத்தணும். வாக்கு செலுத்தாமல் யாருமே இருக்கக்கூடாது. அனைவரும் அங்கே ஈரோடு சட்டமன்ற தேர்தலில் அவங்கவுங்க வாக்கை கண்டிப்பாக செலுத்தி நம்மளோட மதுரை விநாயகம் சாரை வெற்றி பெற செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்மளோட முன்னாள் இராணுவ வீரர் சமுதாய சார்பாக, ரத்த சொந்த சார்பாக நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். நம்மளோட இராணுவ ரத்த சொந்தத்துக்கு நம்ம தான் நம்ம வந்து உறுதுணையாக இருக்கணும், சப்போர்ட்டாக இருக்கணும். அதுதான் நம்மளோட கடமை. அவர் வெற்றி பெற்றா அவரோட நான் சேர்ந்து நம்ம இராணுவ சமுதாயமும் முன்னாடி வர்றதுக்கு பெரிய ஒரு வாய்ப்பாக அமையும். இந்த வாய்ப்பை கண்டிப்பாக நீங்கள் ஏற்படுத்தி தருவீங்க அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. உங்களால் முடிஞ்ச ஒரு உதவி, அதாவது ஈரோடில் இருக்கிற மக்களுக்கு கண்டிப்பாக அவங்களோட நண்பர்கள் நிறையா பேர் இருப்பாங்க. ஏன்னா தமிழ்நாடு முழுக்க இந்த வீடியோ ரீச் ஆகும் போகும்போது அவங்களோட நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோவை சொல்லி ஹெல்மெட் சின்னத்தில் நம்மளுடைய மதுரை விநாயகம் முன்னாள் இராணுவ வீரர் அவர் வந்து ஹெல்மெட் சின்னத்தில் போட்டிடுறதால அந்த ஹெல்மெட் சின்னத்தில் கண்டிப்பாக வாக்கு செலுத்தணும் அப்படிங்கிற விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ண ஷேர் பண்ண தான் நம்மளால் முடிஞ்சது இந்த விஷயத்தை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்தோன்னா அவருக்கு வாக்குகள் அதிகமாக கிடைக்கிறதுக்கு ஒரு பெரிய பேருதவியாக இருக்கும். இதை தான் இந்த வீடியோ மூலமாக நம்ம கேட்டுக்கிறோம். Thank you very much வாட்சிங் this video.